நான் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் உங்களது அனைத்து பிரச்சனைகளுக்கும் குறைவான விலையில் நிறைந்த வளனளிக்கும் அபூர்வ மூலிகை பொருட்கள் அனைத்து பிரச்சனைகளுக்கும் அபூர்வ மூலிகை தாயத்து மற்றும் மை ஒவ்வொன்றும் தலா ஆறாயிரம் ரூபாய் ஐஸ்வரியம் சுப நிகழ்ச்சிக்கு விளக்கேற்றும் மூலிகை பவுடர் ரூபாய் மூன்றாயிரம் சாப்பாட்டில் கலந்து கொடுக்கும் மூலிகை பொருட்கள் மூன்றாயிரம் உங்களது வாழ்க்கை பாதுகாப்புக்கு வெள்ளி மோதிரம் பத்தாயிரம் ரூபாய் நினைத்ததை நடத்தும் நத்தை சூரி தாயத்து பதினைந்தாயிரம் ரூபாய் அதி அற்புத மூலிகை தாயத்து முப்பத்தி மூன்றாயிரம் அஞ்சிலிருந்தே நல்ல பலன் மேல்மருவத்தூர் மூலிகை சித்தர் ஞானகுரு அவர்கள் உங்களது எல்லா பிரச்சனைகளுக்கும் நூறு சதவீதம் சிறந்த பலன் அளிப்பார் இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா அக்டோபர் ரெண்டாயிரத்தி மகர ராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு மாதமாக பலாபலன்கள் நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்க போகிறோம் சயின்டிஃபிக் வேதி அஸ்ட்ராலஜி முறையில் பார்க்க போகிறோம் எதையும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு பார்க்க போகிறோம் பரிகாரங்கள் மூடநம்பிக்கைக்குள்ள போகாமல் நம்மளுடைய கிரகங்கள் மகர ராசிக்கு எப்படி இருக்கு ஆண்டு கிரகங்கள் எப்படி இருக்கிறது மாது கிரகங்கள் மாறக்கூடிய அமைப்புகள் எப்படி இருக்கு இதெல்லாம் பார்த்து நம்ம அடுத்து வரக்கூடிய ட்ரெண்ட் எப்படி இருக்குங்கிறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம் இப்போ பாருங்கள் மகர ராசிக்கு ராசி அதிபதியாகிய சனி மூன்றாம் இடத்தில் இருக்கிறார் ஏழரை நாள் சனி முடிந்து விட்டது மகர ராசிக்கு உங்களுக்கு தெரியும் கடந்த மூன்று நாலு மாதமாக சனி மூன்றாம் இடத்துலேருந்து நல்ல பலனை கொடுத்து கொண்டிருக்கிறார் குரு ஆறாம் இடத்துக்கு போய் இரண்டு பன்னெண்டாம் இடம் என்று சொல்லப்படுகிற சுப வரையங்கள் வெளிநாடு வெளிமாநிலம் கடன் வம்பு வழக்குகள் உடல் உபாதைகள் குடுக்கல் வாங்கல் சில பிரச்சனைகள் அது சில விஷயங்களை கொடுத்து கொண்டு இருக்கக்கூடிய குரு இருக்கிறது அதே சமயத்தில் ராகு இரண்டாம் இடத்திலும் கேது ஏழாம் இடத்திலும் இருந்து எட்டாம் இடத்திலும் இருந்து இது மாதிரி பண விஷயங்கள் குடும்ப விஷயங்கள் சில விஷயங்கள் மாறுதல்கள் போய்க்கொண்டிருக்கிறது மாத கிரகங்கள் பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து பத்தாம் இடத்துக்கு இருக்கக்கூடிய அமைப்பிலிருந்து பதினொன்றாம் இடத்துக்கு மாச கடைசி போகிறதும் அருமை லாபங்கள் பெறக்கூடிய அமைப்புகள் தொழில் வேலையில் ஓரளவுக்கு இதுவரை கடன்பட்டு சில சிரமங்கள் பெற்றிருந்த அடைந்து கொண்டிருந்த மகர ராசிக்காரர்களுக்கு ஓரளவுக்கு சில லாபங்கள் வரக்கூடிய அமைப்புகள் சில ப்ராஃபிட்டை கையில் எடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு குறிப்பாக மாதத்தின் இறுதியில் அதே சமயத்தில் புதன் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துலேருந்து பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்துக்கு வந்து குரு பார்வை பெறுவது மிகவும் நல்லது உறவு தொழில் மேன்மை இதுவரை செய்த உழைப்புக்கு தகுந்த சில பெனிஃபிட்ஸ் சில முன்னேற்றங்கள் உங்களுடைய ஸ்டேட்டஸில் வேலையில் தொழிலில் கிடைக்கக்கூடிய அமைப்பு பரிபூர்ணமாக உண்டு மாதத்தின் இரண்டாவது வாரத்திலிருந்து அதை நீங்கள் பார்க்கலாம் அதே சமயத்தில் சூரியன் பத்தாம் இடத்துக்கு வந்து குரு பார்வை பெறுவதும் அருமை தொழில் முன்னேற்றங்கள் சில பேருக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறது சில பேர்த்துக்கு அரசு வேலையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு கிளாரிட்டி நல்ல ஒரு பெனிஃபிட்ஸ் நல்ல ஒரு போஸ்டிங் நீங்கள் எதிர்பார்க்குற ஒரு சேஞ்சஸ் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் மகர ராசிக்காரர்களுக்கு குறிப்பாக சொல்லப்போனால் மாதத்தின் நடுப்பகுதியிலிருந்து வரக்கூடிய அமைப்பு உண்டு அதே சமயத்தில் சுக்கரனும் பாருங்கள் எட்டாம் இடத்துல மறைந்திருந்த சுக்ரன் ஒன்பதாம் இடத்துக்கு வருவது மிகவும் அருமை ஸோ எல்லாமே வந்து மாதத்தின் செகண்ட் வீக்லேருந்து அக்டோபர் செவன்த் எய்த்திலேருந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வேலை நிமித்தமாக இருந்தாலும் சரி வேலை மாற்றமாக இருந்தாலும் சரி வேலையில் முன்னேற்றமாக இருந்தாலும் சரி ப்ரொமோஷன் போஸ்டிங் தொழில் மேன்மை லாபங்கள் கல்யாண விஷயத்தில் வந்து ஓரளவுக்கு தடைகள் நீங்கி கல்யாணம் ஆகக்கூடிய அமைப்புகள் சுப விஷயங்கள் எல்லாமே வந்து பாசிட்டிவாக இருக்கக்கூடிய அமைப்புகள் வந்து மாதத்தின் இரண்டாவது வாரத்திலிருந்து அக்டோபர் மாதம் மகர ராசிக்காரர்களுக்கு வருகிறது இதில் ஒரே விஷயம் பார்க்கணுன்னா கடன் நோய் வம்பு வழக்குகளில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் தேவையற்ற செலவுகளை குறைக்கணும் குடுக்கல் வாங்கலில் கேர்ஃபுல்லாக இருக்கணும் கடன் வருதேன்ட்டு தேவையற்ற கடனை வாங்கக்கூடாது இல்லைனாலும் அது சுபக்கடனாக இல்லாமல் ஃப்யூச்சரில் அசுபக்கடனாக மாறக்கூடிய அமைப்புகள் உண்டு ஸோ அதனால் ஓரளவுக்கு பார்க்கும் பொழுது எல்லா கிரக நிலையங்களும் நல்லா இருக்கிறது இதில் வந்து கொஞ்சம் எதுவுமே வந்து தேவையான விஷயத்துக்கு மட்டும் நாம் முதலீடு செய்வதும் செலவு செய்வதும் அதில் ஃபோக்கஸ் பண்ணுறதும் சால சிறந்தது இல்லை நமக்கு வந்து எண்ணத்தை சிதற ஆனால் இந்த ஒரு அருமையான டைமை வந்து நம்ம வந்து கரெக்டாக யூஸ் பண்ணாமல் போயிடுவோம் அதே சமயத்தில் ஏழு எல்லாம் முடிந்து அடுத்த ஒரு வரக்கூடிய முன்னேற்றத்தை நோக்கி போய் கொண்டிருக்கக்கூடிய இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்கள் இப்போ உங்களுடைய வேலை தொழில் நீ என்ன செய்ய நினைக்கிறீங்களோ படிப்பு படிக்கிற மாணவர்களாக இருந்தாலும் சரி வேலை போக்கு கூடிய தயாராக இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸாக இருந்தாலும் சரி நடுத்தர வயதினராக இருந்தாலும் சரி மூதியோர்கள் சீனியர் சிட்டிசனாக இருந்தாலும் சரி உங்களுடைய வேலை தொழிலில் மட்டும் கான்சன்ட்ரேஷன் அதிகமாக இந்த மாதம் செய்யும் பொழுது இரட்டிப்பு பலன் பெறக்கூடிய அமைப்பு கண்டாயம் உண்டு சில பேர்த்துக்கு திடீர் வெளிநாடு வாய்ப்புகள் வெளிநாடு போயிட்டு வர்றது இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறோம் திடீர்னு ஒரு வா ஒரு ஆர்டர் பெரிய ஆர்டர் கிடைக்கிறது பட் என்னதான் இருந்தாலும் பணம் வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்கள் செய்யணும் பண விஷயத்துல மட்டும் கேர்ஃபுல்லாக இருக்கணுங்கிறது திருப்பி திருப்பி கேட்டுக்கொள்கிறேன் ஏனால் ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பன்னெண்டுக்கு கனெக்ட் ஆகும் பொழுது பண விஷயத்தில் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் தெரியாதவங்களுக்கு போய் நம்ம வந்து பணத்தை கொடுக்குறதோ அல்லது ஒரு பொருளை கொடுத்துட்டு பணம் அப்புறம் வாங்கலான்னு நினைக்கிறதோ பார்த்திங்கன்னா கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும் மற்ற விஷயத்தில் எல்லாமே சாதகமான அமைப்புகள் நிறையா உண்டு மாணவர்களுக்கு வந்து நல்ல ஒரு சேர்ச்சி பெறக்கூடிய அமைப்பு காம்பிடேட்டிவ் எக்ஸாம்ஸில் கிளியர் பண்ணக்கூடிய அமைப்பு அவங்களுக்கு என்ன படிக்கணும் என்னங்கிறதுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கக்கூடிய அமைப்புகள்லாம் எல்லாமே உண்டு ஸோ அருமையான ஒரு காலகட்டமாக வரக்கூடிய ஃப்யூச்சருக்கு வேணுங்கிற ஒரு அருமையான காலகட்டத்துக்கு ஒரு ஃபவுண்டேஷனை கொடுக்கக்கூடிய ஒரு ஆரம்பம் ஆரம்பமான ஒரு மாதமாக அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி மகராசிக்காரர்களுக்கு இருக்கப் போகிறது இது வந்து பொதுவான பழனியை தர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நீங்கள் எந்த தேதியில் எந்த ஊரில் எந்த நேரத்தில் பிறந்தீர்கள் வைத்து திருக்கணித பஞ்சாகம் பிரகாரம் உங்கள் ஜாதகத்தை போட்டு அதில் என்ன தசா புக்திகள் கொண்டிருக்கிறது தசநாதன் புக்திநாதன் இப்போ நம்ம சொன்ன கோச்சாரத்தில் எப்படி இருக்கார் அடுத்து வரக்கூடிய மூன்று மாதம் ஆறு மாதம் ஒரு வருடம் எப்படி இருக்குது எது மாதிரி முடிவுகள் எடுக்குமையானால் நம்ம வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும் எந்த விஷயங்கள் நடக்கிறதுக்காக காத்திருக்கிறது எது எந்த பிராப்தங்கள் இருக்குது எதில் பிராப்தங்கள் இல்லை எந்த நேரத்தில் எது நடக்கப் போகிறது அது மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம இந்திய வேத ஜோதிடத்தின் அடிப்படையில் சயின்டிஃபிக் வேதி கஸ்டாலஜி முறையில் நம்ம பார்க்கும் பொழுது மிகைப்படுத்தாமல் பரிகாரங்கள் அது மாதிரி மூட நம்பிக்கையில் போகாமல் உள்ளது உள்ளவாறு நம்மளுடைய கருமா எப்படி செயல்பட போகிறதுங்கிறது அருமையாக துல்லியமாக பார்த்து அதுக்கு தகுந்த உங்களுடைய திட்டங்களை தீட்டி உங்களுடைய வாழ்க்கை முடிவுகளை எடுப்பேன் எடுக்குமையானால் தேவையற்ற செலவுகள் தேவையற்ற சமய விரயங்களை தவிர்த்து எதிர்நீச்சல் போடாமல் உங்களுக்கு எது பிராப்தம் இருக்கிறதோ உங்கள் கருமா என்ன சொல்கிறதோ அதுக்கு தகுந்த செயல்பாடுகளை செய்து தேவையற்ற விஷயத்துக்குள்ளே நம்ம போய் குழம்பி நம்மளும் குழம்பி அடுத்தவங்களையும் குழப்பி நிறையா பிரச்சனைகளுக்கு உண்டாகி இப்படி கடைசியாக நம்மளோட விஷயத்துக்கு போகும் பொழுது நம்ம வாழ்க்கையை வந்து தேவையற்ற விஷயங்கள் தேவையற்ற மனக் குழப்பங்கள் மன அழுத்தங்கள் பண விரயங்கள் உறவுகளை பிரச்சனைகள்லாம் ஆகக்கூடிய அமைப்பு இருக்கிறனால நம்ம வந்து இந்திய வேத ஜோதிடத்தை சயின்டிஃபிக்காக அணுகி அதில் என்ன நமக்கு காத்திருக்கிறது நம்ம கர்மா எப்படி செயல்பட போகிறது ஏன்னா கர்மாவிலேருந்து தப்பிச்சவங்க யாருமே கிடையாது நம்மளுடைய வாழ்க்கையே பார்த்திங்கன்னா கர்மாவின் அடிப்படையில் தான் போய்கொண்டிருக்கிறது யார் ஒரு ஒரு வருது ஒரு வாழ்க்கையும் அப்படி தான் என்னோடய வாழ்க்கையை உள்பட ஸோ அது என்னன்னு தெரிந்து நம்ம அது வந்து செயல்படும் பொழுது அந்த பரிகாரம் செய்கிறோம் இந்த பூஜை பண்ணுறோன்னு சொல்லி பணத்தை செலவு பண்ணாமல் என்ன கருமா நமக்கு இருக்குதுங்கிறத நம்ம தெரிந்து கொண்டு அதுக்கு தகுந்த உங்களுடைய பாஸ்ட் ப்ரெசன்ட் ஃப்யூச்சர் எல்லாம் தெரிந்து நம்மனா நம்மளை நாம் அறிந்து நம்மளுடைய பிராப்தத்தை அறிந்து அந்த வழியில் நாம் செல்வே ஆனால் தேவையற்ற மனக்குழப்பங்கள் பல விஷயங்கள் செய்து எதுவுமே பிரயோஜனம் இல்லாமல் போயிடுச்சுங்கிற மாதிரி இல்லாமல் எது நமக்கு நல்ல நேரம் எந்த நேரத்தில் நம்ம வந்து அதிகமாக உழைக்க வேண்டும் எந்த நேரத்தில் அடக்கி வாசிக்க வேண்டும் என்பதை தெரிந்து தெரிந்து எந்த நேரத்தில் வந்து எது கூட விஷயத்தை அதுக்கு வாழ்க்கையை நகர்த்துவே ஆனால் வாழ்க்கையில் எளிதில் வெற்றி பெற முடியும் என்று சொல்ல விரும்புகிறேன் மீண்டும் மற்றொரு காணொலி சந்திப்போம் நன்றி வணக்கம் கடவுள் அருள் டிவியை பார்த்த மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள் உங்களது அனைத்து பிரச்சனைகளுக்கும் குறைவான விலையில் நிறைந்த பலனளிக்கும் அபூர்வ மூலிகை பொருட்கள் அனைத்து பிரச்சனைகளுக்கும் அபூர்வ மூலிகை தாயத்து மற்றும் மை ஒவ்வொன்றும் தலா ஆறாயிரம் ரூபாய் ஐஸ்வரியம் சுவ நிகழ்ச்சிக்கு விலக்கேற்று மூலிகை பவுடர் ரூபாய் மூன்றாயிரம் சாப்பாட்டில் கலந்து கொடுக்கும் மூலிகை பொருட்கள் மூன்றாயிரம் உங்களது வாழ்க்கை பாதுகாப்புக்கு வெள்ளி மோதிரம் பத்தாயிரம் ரூபாய் நினைத்ததை நடத்தும் நத்தை சூரித் தாயத்து பதினைந்தாயிரம் ரூபாய் அதி அற்புத மூலிகை தாயத்து முப்பத்தி மூன்றாயிரம் அஞ்சிலிருந்தே நல்ல பலன் மேல்மருவத்தூர் மூலிகை சித்தர் ஞானகுரு அவர்கள் உங்களது எல்லா பிரச்சனைகளுக்கும் நூறு சதவீதம் சிறந்த பலன் அளிப்பார்